சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவ பயத்தை குறித்து தொடர்ந்து பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம புதிய ஏற்பாட்டில் ஒரு எஜமான் தன்னுடைய 3 வேலைக்காரர்களுக்கு பணத்தை கொடுத்து சென்ற அந்த உவமையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருத்தருக்கு 5 தாலந்து, ஒருத்தருக்கு 4 தாலந்து, ஒருத்தருக்கு 1 தாலந்துன்னு கொடுத்துட்டு போவார். இந்த 5 4 வச்சிருக்கிறவங்களாம் அதை பெருக்கிடுவாங்க. அந்த 1 தாலந்து இருக்கிறவர் என்ன செய்வார்? பூமியில் அதை புதைச்சி வச்சிருவார். அப்போ அவருடைய எஜமான் கேட்கும்போது, நீங்கள் அறுக்காத இடத்துல விதைக்காத இடத்துல அறுக்கிறவர் நீங்கள் கடினமுள்ளவர் அப்படிங்கிறதுனால நான் பயந்து அதை விதைச்சி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காரணம் சொல்லுவார். இதுக்கு ஒப்புமையாக ஒரு வசனத்தை தேவன் எனக்கு காட்டினார். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 27வது வசனம். சோம்பேறி தன் வேட்டையாடினதை பிடித்து சமைப்பதில்லை, ஜாக்கிரதை உள்ளவனோட பொருளோ அருமையானது. அப்போ நம்ம கையில கர்த்தர் ஒன்று கொடுத்துட்டார். அதை கொடுத்ததை பயந்து பயந்து நம்ம செய்யாம இருக்கும்போது அது நமக்கு புரோஜனம் இல்லாத ஒரு காரியமாகவும் அது கர்த்தருக்கும் புரோஜனம் இல்லாத ஒரு காரியமாகவும் மாறுறத நம்ம இந்த வசனத்துல பார்க்க முடியுது. சோம்பேறி தான் வேட்டையாடினதை பிடித்து சமைப்பதில்லை. அப்போ அவன் கஷ்டப்பட்டு வேட்டையாடி ஒரு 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 இறைச்சியை கொண்டு வந்து அதை சமைக்காமல் இருப்பானானால் அவன் பசியில வருந்துவான். அவனுடைய இவ்வளவு நாள் உழைப்பு வம்பா போகும், யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடும். அந்த ஒரு தாலந்து பெற்றிருக்கிறவனும் அதே காரியத்தான் செய்தான். வந்து சொல்வார், நீ காசு கடைக்காரட்டியாவது கொடுத்தா வட்டி வந்திருக்கும்ல. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ யாராவது ஒருத்தர்கிட்ட இதை கொடுத்திருந்தேன்னா அதன் மூலமாக ஏதாவது ஒரு சிறு பயனாவது எனக்கு வந்திருக்கும்ல அப்படின்ட்டு. அப்போ நம்ம எல்லாரையுமே தேவன் ரட்சித்து இந்த மிகப்பெரிய கனமான இந்த ரட்சிப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்போ இது நான் யூடியூப்ல இந்த வீடியோ போடுறதுனால நான் ஒரு பெரிய கனமான ஒரு ஊழியத்தை பண்றேன். ஒருவேளை உங்களில் சில பேர் நீங்கள் வெளியே போய் ஊழியம் செய்ய முடியாத ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் கனவீனமானவர்கள் அப்படிங்கிற அர்த்தமே கிடையாது. நம்ம கர்த்தருக்காக அந்தரங்கத்துல கூட நம்ம யாரோ ஒருவருக்கு ஃபோனில் பேசுகிற ஒரு காரியம்னா, யாரோ ஒருத்தருக்கு உதவிக்கு நம்ம கொடுக்குற ஒரு 100 ரூபா, இதில் கூட நம்ம ஊழியத்தை செய்யத்தான் செய்கிறோம். அது செய்யாமல் இருக்கிறது கிடையாது. ஆனால் நமக்கு கர்த்தர் கொடுத்த ஊழியம் என்னன்னு நம்ம அறிஞ்சு அதை செய்ய ஆரம்பிக்கணுங்கிறது தான் இந்த காரியத்தில் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கறது. அதாவது அந்த ஊழியக்காரன் ஏன் இந்த ஒரு தாலந்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தா கூட அந்த காரியத்தில் அவர் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருப்பார். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல இல்லையா? ஆனால் ஏன் நம்மளை பேர் தேவன் ரட்சிக்கணும்? உங்க குடும்பத்திலே நீங்க எடுத்துக்கோங்க, நான் என் குடும்பத்தை நான் எடுத்துக்கிறேன். எத்தனையோ பேர் இருக்கும்போது என்னை ஏன் தேவன் ரட்சிக்கணும்? எனக்கு தெரியும் என்னை பத்தி, எனக்குள்ள அவ்வளவு குறைவு இருக்கு, நான் அந்த அளவுக்கு பலனுக்குள்ளவ இல்லை, அந்த அளவுக்கு தைரியமானவ இல்லை, ஞானத்துல குறைவு, இவ்வளவு இருந்து என்னையே ரட்சிக்கணும். அப்போ ஒரு காரணமே இல்லாம ஒரு ரட்சிப்பை தேவன் கொடுத்திருப்பாரா?
சரி, 10 பேரை ரட்சித்துட்டோம், 11வதா இந்த பிள்ளையை ரட்சிப்போம் அப்படின்னு தேவன் ரட்சித்திருக்கிறாரா? இல்லை இல்லை. அப்போ ஏன் அந்த தாலந்தை ஏன் அந்த எஜமான் என்கிட்ட கொடுக்கணும்? என் கையில இருக்கிறது ஒன்று தான், அவங்கக்கிட்ட எல்லாம் 4 5 இருக்கு, என்கிட்ட ஒன்று தான் இருக்கு. ஆனாலும் இந்த ஒரு தாலந்தை ஏன் என்கிட்ட கொடுக்கணும்? அப்போ ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு, என் மேல ஏதோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறார், என்ன குறித்து அவருக்கு ஏதோ ஒரு காரியம் தெரியுது, என்னால் இதை செய்ய முடியும்னு அவர் நம்புறாருன்னு தானே நம்ம என்கிட்ட கொடுத்துருக்கிறார். அப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த ரட்சிப்பை நமக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா அப்போ நம்ம எந்த அளவுக்கு துணிகரம் உள்ளவராக, கொஞ்சம் கூட எஜமானனுக்கு பயப்படாத அந்த வேலைக்காரனை போல நாமளும் இருப்போம். அப்போ நம்ம கையில இந்த இறைச்சியை வந்து தேவன் கொடுத்திருக்கிறார். நம்ம சோம்பேறியா இருந்து அந்த இறைச்சியை வீணாக்காம அதை சமைச்சோமானால் நம்மளுக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நாம அப்படி செய்கிறோமான்னு நம்ம ஒவ்வொருவரும் இந்த கேள்வியை நமக்குள்ள கேட்டுக்கணும். ஏன் என்னை தேவன் ரட்சித்தார்? ஏன் என்னை இந்த ஊர்ல வச்சிருக்கிறார்? ஏன் இந்த குடும்பத்துல வச்சிருக்கிறார்? ஏன் எனக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார்? நான் வந்து எப்போதுமே நினைப்பேன், ஏன் எனக்கு வந்து ஆண் குழந்தைகள் இல்லாமல் ஏன் தேவன் எனக்கு பெண் குழந்தைகளை கொடுத்திருக்கிறார்? அப்போ இந்த பெண் குழந்தைகள் மூலமாக நான் செய்ய வேண்டிய ஏதோ ஒரு காரியம் இருக்குங்கிறதுனால தான் எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் ஒரு நாளும் எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு வருத்தப்பட்டதே இல்லை. என் கணவரும் அப்படிதான். அப்போ இந்த பெண் பிள்ளைகள் மூலமாக நான் தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன? இப்படி எல்லாவற்றிலும் ஏன் தேவன் இதை எனக்கு கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நான் ரொம்ப யோசிப்பேன், ஏன் என்னை சிங்கப்பூரில் வச்சிருக்கிறாரு? நான் வந்து ஒரு ஊரில், என்னது சவுத் இந்தியாவில் ஏதோ கீழே திருநெல்வேலியில் ஒரு இடத்துல வாழ்ந்து கொண்டு இருந்த என்ன ஏன் சிங்கப்பூருக்கு தேவன் கூட்டி கொண்டு வரணும்? அதாவது நல்லா வாழட்டும், நல்ல ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் ஸ்டைலில் இருக்கட்டும், நல்ல விதவிதமாக ட்ரெஸ் பண்ணட்டும், இதுக்காக தேவன் என்னை கூட்டி கொண்டு வந்தார்? இல்லை, தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தை நான் உணரணும். அதே போல் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை தேவன் வைத்திருக்கிற இடத்துல தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் நீங்கள் கணக்கு ஒப்புவிக்கணும். அந்த காரியத்தில் நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். ஒருவேளை அந்த ஊழியக்காரருக்கு ஞானமே இல்லைன்னு வைங்களேன், அந்த ஒரு தாளந்தை என்ன பண்ணணும்னே தெரியல. ஆனால் இந்த ஒரு தாளந்தை எனக்கு கொடுத்துருக்கிறாரு எஜமான், அப்போ என்னை நம்பி கொடுத்ததுக்கு நான் ஏதாவது என் எஜமானுக்கு பண்ணணுங்கிற எண்ணம் துளி அளவு இருந்திருந்தா கூட, பக்கத்தில் 4 8 ஆக்குனாரு, அதே மாதிரி 5 10 ஆக்குனாரு, அவர்கிட்டையாவது போய் இதை என்ன செய்யணும் அப்படின்னு அது கேட்டிருப்பாரு இல்லையா? இல்லை எஜமான் கொடுக்கும்போது, எஜமானரே இந்த ஒரு தாளந்து எனக்கு கொடுத்துருக்குறீங்க, இதை நான் எப்படி பண்ணணும்னு எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு கற்றுக் கொடுங்களேன்னு சொல்லியிருந்தா கூட அந்த எஜமான் வந்து என்ன செஞ்சிருப்பாரு, இதை என்னவாக செய்யலான்னு போறதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு. உன்னால் ஒன்றும் செய்ய முடியலையா, நீ ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கியா, அந்த காசு கடைக்காரர்ட்டையாவது கொடு, நீ உனக்கு உன் பக்கத்துல இருக்கிற யார்ட்டையாவது சொல்லு, உன் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்டையாவது சொல்லு. அவங்க நாளைக்கு ஒரு ஊழியராக எழும்பி எனக்காக என்னுடைய இந்த ரட்சிப்பை பிரஸ்தாபப்படுத்துவாங்கன்னு தானே கர்த்தர் சொல்லுவார். அப்போ தேவனுக்கு பயப்படுகிற ஒவ்வொருவரும் நம்ம ஊழியம் செய்யாம இருக்கவே முடியாது. அது ரொம்ப கடுகளவு ஊழியமா இருக்கலாம், இல்லை மலையளவு ஊழியமா இருக்கலாம். நான் கர்த்தருக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் நம்ம ஒவ்வொருவருக்குள்ள இருக்குன்னா நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக காணப்படுகிறோம்னு நம்ம நிச்சயித்து கொள்ளலாம். அதற்கான காரியங்கள்ல ஈடுபடுவதற்கு உங்களுக்கு தயக்கம் இருக்குன்னா கர்த்தர் சமூகத்துல உட்காந்து நான் ஏதாவது உங்களுக்கு செய்யணும்ப்பா, நீங்க கொடுத்த இந்த ரட்சிப்பை நான் ஏதாவது பிரயோஜனமா வைக்கணும்ப்பா அப்படின்னு நீங்க கர்த்தர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் அதற்கான வாசல்களை திறந்து கொடுத்து அவர் உங்களை ரட்சித்ததற்கான நோக்கத்தை நிறைவேற்றுவார். அப்படி செய்யும்போது என் எஜமானனுக்கு நான் திரும்ப கொடுக்க வேண்டிய அந்த தாலந்தை நாம பெருக்கினவர்களாக தைரியமாக அவர்கிட்ட சந்தோஷமாக கொடுப்போம். பயம் மிக்கவர்கள் தான் அதை பெருக்க முடியும். நம்ம பயம் இல்லாதவர்களாக இருக்க மாட்டோம் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.